இப்போ பாட்டி கிட்ட நம்ம வந்து மீன் க்ளீன் பண்ண வந்திருக்கிறோம்.
இது பெரும்பாறையில சேர்ந்த பாறை.
இந்தாங்க கவர் வச்சுக்கோங்க.
இது பெரிய
அப்படியே போட்டா எறும்பு வந்துரும், எலி வந்துரும், எல்லாம் வந்துருமே. தேங்காய் பாறை நான் சொல்றேன், அவங்க வந்து பெரும் பாறை அப்படின்றாங்க. அது வந்து 150 ரூபா.
அதிகமா இருக்காது.
இது எல்லாமே சமையலுக்கு போறது தானே, அந்த கவலை காயறதுல. அடுத்தது பாட்டிக்கு சிரமமான வேலை. ஏன்னா வஞ்சரத்தை ஈஸியா கிளீன் பண்ணிடுவாங்க. வால் இருக்கு, வஞ்சரம் இருக்கு, கடல் விரால் இருக்கு. இந்த டப்பா மீன் அமிலம் பண்றதுக்கு. சில வஞ்சரம் மீன் மருந்து வாசம் அடிக்குதா? ஏன் வந்து?
அது ஒரு நாள் மீன் ஆகும்.
ஒரு கிலோ 200 ரூபா.
200.
அந்த கவ வேஸ்ட் இருக்குல்ல இதுல,
சரி, நான் தானே அள்ளி வச்சுக்கிறேன் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு.
அதுல போட்டுருங்க, அவ்வளவுதான்.
சரி.
அதை கொட்டுறாங்க பாருங்க. வாழ்க்கையை ரசிக்கணும்னா உட்கார்ந்து இந்த மாதிரி பொறுமையா மீன் அமிலத்துக்கு தனியா, வரப்போற வாரத்துக்கு வறுத்து சாப்பிடுறதுக்கு தனியா, ஃபிஷ் பகாடா போடுறதுக்கு தனியா. நீங்க முழுக்கத்துறை வருவீங்கல்ல?
ஆமா. இன்னும் 10 ரூபாய்க்கு கொடுங்க.
முழுக்கத்துறைக்கு தானே வருவீங்க?
ஆமா, நீங்க இங்க வந்தீங்களா?
இங்க நல்லா காத்தடிக்குது பாருங்க. இப்ப பாட்டி கிட்ட நம்ம வந்து மீன் கிளீன் பண்ண வந்திருக்கிறோம். இது என்ன மீன் பாட்டி இது?
இது பெரும் பாறையில சேர்ந்த பாறை. இது சின்னது.
பெரும் பாறையில சின்னதா? தேங்காய் பாறை இல்லையா?
தேங்காய் பாறை இது இல்ல, இது பெரும் பாறைன்னு சொல்றது. ஆனா இது வந்து 10 கிலோ 5 கிலோ எல்லாம் இந்த மீன் பெருசு வளரும்.
பெருசு இருக்கும், வளரும்.
10 கிலோ 5 கிலோ எல்லாம் வளரும் இது இந்த மீன் பெரும் பாறை இது.
ஓஹோ, டேஸ்டா இருக்குமா?
சரி.
பாருங்க,
இது சின்னது இப்ப.
அது ஒரு 20 நாள் 21 நாள் ஊறிட்டு இருக்கும், ஒரு மாசம். அப்புறமா வலை இருக்குல்ல, அதுல வடிகட்டி அந்த வடிகட்டினதுல தண்ணி சேர்த்து போட்டுட்டு இதை குப்பையில போட்டுருவோம், இல்லைன்னா மக்க போட்டுருவோம். அந்த மாதிரி அப்படியே போட்டா எறும்பு வந்துரும், எலி வந்துரும், எல்லாம் வந்துருமே.
வாடகையும் அடிக்கும்.
ஆமா, முழுசாவே தான் நான் மீனெல்லாம் வாங்குறேன். ஏன்னா நம்ம ஏதாவது போன்லெஸ் போடணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த போன்லெஸ்ல நம்ம ஏதாவது சமைப்போம் போவோம், அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால பாட்டி வந்து முழுசாதான் பண்றாங்க. இந்த மீன் கழிவுகளை மட்டும் கவர்ல போட்டு நான் கேக்குறேன். இது ஆனா ஒர்த்து தான். புது மீனை பாட்டி இது? புது மீனா?
புதுசுதான்.
7-8 தேங்காய் பாறையா? நான் தேங்காய் பாறை நான் சொல்றேன், அவங்க வந்து பெரும் பாறை அப்படின்றாங்க.
சரி,
அது வந்து 150 ரூபா. ஃபர்ஸ்ட் கவலை மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஆனா மீனை வந்து முள்ளா இருக்கும்ல, அதனால எங்களுக்கு பிடிக்காது.
மறுநாள் முள்ளுதான் அதிகமா தெரியாது சாப்பிட்டோம்னா.
அப்புறம் அப்புறம் அதை வாங்குறது இல்ல. ஆனா கவலை மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஆனா மத்தி தான் கொஞ்சம் மத்தி இந்த பனங்காவல் தான் ஒரு மாதிரி ஆகும். இதெல்லாம் நாட்டு கவலை காயில முள்ளெல்லாம் அதிகமாக இருக்காது.
இது எல்லாமே சமையலுக்கு போறது தானே, அந்த கவலை காயறதுல.
உனக்கு சவை கருவாடு கேட்டால் தான் காய வச்சுக்கலாம்.
இது கவலையவா?
அதான் சவை சூப்பரா இருக்கு. அதான் முள்ளெல்லாம் கிடையாது கிடையாது.
முள்ளு இருக்குமே அதுல.
அதை காய வச்சு வச்சேன். ஒரு நாள் கொட்டுனேன். நான் சொந்தக்காரங்களுக்கு எடுத்து போலாம்னு கொட்டுனேன். அப்படியே உங்க இடத்த ஒரு ஆள் வந்தாங்க, என்கிட்ட கூடமா என்கிட்ட கூடமா இந்த சவையா நிலம் அது பத்தா வாழைப்பழம் 4 நாள் மேல 2 பட்டை அடியில 2 பட்டை தான் இருக்கும். நம்ம இப்படி 2 பட்டை இப்படி 2 பட்டை தான் இருக்கும். வேற அது முள்ளெல்லாம் போய் எடுத்துடலாம் வாழைப்பழம் மாதிரி. அப்படி இருந்து
சரி பாப்போம், எடுத்து பாருங்க. இங்க ஒண்ணு காயுது. இது என்னது? இது
அது கெளுத்தி.
கெளுத்தி கருவாடு.
கெளுத்தி. இது திருப்பம்.
இது திருக்க.
கனவா என்ன சரி கனவா வாங்கி பண்ணுங்க.
சாப்பிடுறோமே.
சாப்பிட்டாங்கன்னு வச்சுடுங்க.
இல்ல இல்ல, வச்சுதான் இருக்கும். அப்படியே எல்லாம் சாப்பிட முடியாது இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தானே சாப்பிட முடியும்.
சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சம் இல்லாத சோத்துக்கு இல்லை. அன்னைக்கு அன்னைக்கு
கஞ்சிக்கு. ஏன்னா வஞ்சரத்தை ஈஸியா க்ளீன் பண்ணிடுவாங்க. அதுல கனவா நெத்திலிலாம் இருக்கு. இங்க பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க. மை கலங்கிடுச்சு. இதுல வவ்வால் இருக்கு, வஞ்சரம் இருக்கு, கடல் விரால் இருக்கு. கடல் விரால் ஒண்ணு இருந்ததே, அடியில இருக்கா? அது இருக்கு பாருங்க.
கடகரா மீன்.
கடவுரா மீன் வந்து டேஸ்டா இருக்கும் குழம்பு வச்சா. சோ இது எல்லாத்தையும் வந்து பாட்டி க்ளீன் பண்ணிடுவாங்க. அரை மணி நேரத்துல பண்ணிடுவீங்களா பாட்டி?
ஆமா.
அரை மணி நேரத்துல பண்ணிடுவாங்க. அங்க ஒரு குட்டை யாராவது வாங்கி நாங்க உரிக்க சொல்லிட்டு வந்திருக்கோம். அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, உரிக்கிறாங்களா என்ன செய்யறாங்கன்னு ரொம்ப சிரமமா இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடியே இந்த முரசலோடை மார்க்கெட்ல வந்து நல்ல எறா வந்து கிடைச்சதான். அதாவது ஒரு கிலோ எறாவே 200 ரூபா தானா. ஆனா இவ்வளவு பெருசு இருந்துதான். சில சமயம் கிடைக்குது, சில சமயம் இங்க வந்து கிடைக்க மாட்டேங்குது. இங்க தங்கி இருக்கும் போது ஊர்ல ஒவ்வொரு நாளும் காலையில மீன் மார்க்கெட் வந்து பாத்துடணும்னு நினைக்கிறேன். அப்பதான் தேவையானது வந்து வாங்க முடியும். ஆனா நாங்க தங்கி இருக்க இடத்துல இருந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, ரோடு சரியில்லை. கொடுப்பாங்கல்ல இந்த டப்பா மீன் அமிலம் பண்றதுக்கு இப்ப கேட்டு வரியா? வெல்லமும் இருக்கான்னு சேர்த்து கேட்டு வா.
இல்லம்மா.
வெள்ளம் இருக்காது. இதோ இங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல கேட்டா இருக்க போகுது. இதோ ஒரு கடை இருக்குது, உங்க முரசலோடையில திரும்பினா ஒரு கடை வருது, அங்க இருக்க போகுது. போய் டப்பா மட்டும் கிடைக்குமான்னு கேளு 5 ரூபாய்க்கு. வஞ்சர மீன்ல செதில் இருக்காது, ஈஸியா கட் பண்ணி போட்டுருவாங்க.
இது என்ன விலை?
வஞ்சர மீன் வந்து ஒரு கிலோ 450 ரூபான்னு போட்டாங்க.
இது 500 ரூபா. நேற்று 500 ரூபா.
ஆனா இந்த 3 மீனும் சேர்த்து 500 ரூபா. பீஸ் குழையாம போடுங்க. ஏதோ ஒரு கத்தி மாதிரி வச்சிருப்பீங்களா? கத்தி கத்தி
கத்திலாம் ஆய முடியாது இந்த மீனுக்கெல்லாம்.
இல்ல இல்ல, இன்னொன்னு இப்படி குத்துற மாதிரி வச்சிருப்பீங்களா?
அதான் இருக்குதா?
ம். ரொம்ப மெல்லிசா போட்டு ஏதாவது ஆயிட போதேன். இன்னும் கொஞ்சம் திக்கா காட்டுங்க. ஆஹா, இன்னும் கொஞ்சம் திக்கா போடு, மொத்தமா போடுங்க இன்னும் கொஞ்சம். இது ஒரு சில வஞ்சர மீன் மருந்து வாசம் அடிக்குதா? ஏன் அது?
அது ஒரு நாள் மீன் ஆகும்.
இல்லங்க, புடிச்சிட்டு வராங்கம்மா அங்க இருந்து. இந்த எம்ஜிஆர் திட்டு மார்க்கெட்ல தான் புடிச்சிட்டு மேல ஏறி வந்தாங்க. அதை அப்படியே வாங்கி சமைச்சு சாப்பிட்டாலே மருந்து வாசம் அடிக்குது.
என்னன்னு
மீன் மருந்து கட்ட பிடிப்பாங்களா?
என்ன மருந்து போடுறாங்க?
நல்லா போட மாட்டாங்களா? ஆனா ஏன் அந்த ஸ்மெல்? ஒருவேளை ஏரியில வந்து அது மேய்ஞ்சிருக்குமா?
என்னன்னு தெரியல.
இதை கொடுங்க மோந்து பாப்போம். மீனை விட அருமையா ஸ்மெல்லா இருக்கு. இது கொஞ்சம் பெருசா இருக்குல்ல? முழுசா போட முடியாது. இவ்வளவு பெரிய முழு மீனை என்ன பண்றது? திட்டினத்துக்கு பதிலா பிராயச்சித்தமா? தோசைகள்லாம் கிடையாது, கிரில்லா? கிரில் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இதோட தோல் வந்து ஒட்டும் அதுல. வாழை இலையில தான் வச்சு செய்ய முடியும். இதை வாழை இலையில வச்சுட்டு வேண்டாம், கிரில் மேல வைக்கலாம். அப்படியே டைரக்டா வந்து நெருப்புல வைக்க முடியாதுல்ல பாட்டி இந்த மீனை. பாட்டி இன்ட்ரெஸ்டிங்கா மீன் ஆயிராங்க. பாட்டி இதை அப்படியே நெருப்புல வச்சு சுட முடியுமா? பண்ண முடியாதுல்ல?
ஏ தம்பி, நெருப்புலையா?
ம்.
வஞ்சிரத்தை வஞ்சிரம்லாம் நெருப்புல அப்படி சுட்டாக்கா அப்படி இருக்காது.
ஒட்டிடும்ல?
அந்த பாறை மீன் வச்சு சுடலாம் நம்ம தான்.
அதுதான்.
அதை சுடலாம்.
இந்த வவ்வால சுடலாம் சூப்பரா. வவ்வால நெருப்புல டைரக்டா வைக்கலாம். அது தோல் நல்லா தானே இருக்கு திக்கா, அதை வந்து வைக்கலாம். இது ஏதாவது பண்ணா உதவி பண்ணுவாரா அவரு? கனவாவா? ஒரு கிலோ 200 ரூபா.
200. கீழே வைப்பா, கீழே வை, கீழே வை. இதையும் திராவி வச்சுட்டு வந்துடும். கீழே வச்சு அங்க கொண்டு வச்சுருவா.
150 ரூபான்னு போட்டிருக்கலாம் கனவா.
ஏன் கனவா அதெல்லாம்.
ஒரு போட்டு நல்ல 200 ரூபா போல இருக்கு. ஒன்னா ரெண்டான்னு தெரியலையே. 10 மணிக்கு
காலையில ஒரு ஆள் வாங்கிட்டு வந்தாங்க, 200 தான் சொன்னாங்க.
அப்படியா?
காலையில வந்தாங்க.
ஒரு 4 மாசம் 3 மாசம் முன்னாடி எல்லாம் 150 ரூபாய்க்கு போட்டாங்க. நல்லா நல்லா இருந்துச்சு. இதுல போடுறாங்க பாருங்க பல்லெல்லாம்.
ஆமா.
மைய எடுத்துட்டு
அது கொஞ்சம் வந்து கீழே ஊற்றி தள்ள வைங்க, மீன் அடிச்சு போடுறாங்க. அதுல. கீழே ஊற்றி தள்ள, தண்ணி கீழே ஊத்து. ஊத்து, இங்கே ஊத்துறாங்க அதை, ஒண்ணும் இல்லைங்க.
பார்த்து போடுங்க, குழஞ்சிட போகுது.
குழையா மீன் குழையுது.
நாங்க வச்சிருந்து வச்சிருந்து சாப்பிடணும் ஃப்ரீசர்ல.
வச்சிருந்தாலும் அது ஒண்ணுமா ஆகாது. அதுல போட்டு
அந்த வஞ்சரத்தை இதோட போட்டுருங்க.
எதை?
இந்த இதுதான்.
எல்லாமே அதில் போடுங்க.
அதை முழுசா போட சொல்லவா? இதை முழுசா போடுங்க.
ஒண்ணா?
ஒண்ணா.
ரெண்டுமா?
இருக்கிறதுல சின்னது அதுதான். மூணு க்ளீன் பண்ணியாச்சு.
ரெண்டு தான் ஏன் ஒண்ணு இருக்குல்ல?
சின்னது எதுவோ அதை முழுசா போடுங்க. இந்த வவ்வால் எல்லாம் முழுசாவே போட்டுருங்க, கட் பண்ண வேண்டாம். முழுசானா நான் ஏதாவது பண்ணுவேன் சில சமயம், அதுல ஏதாவது வித்தியாசமா ட்ரை பண்ணுவேன். அதனால பண்ண வேணாம், அப்படியே முழுசாவே போட்டுருங்க. இதுல ஸ்டோரேஜ் கவர் இருக்கா? கழுவணும், கழுவி தண்ணி போட்டு மேல ஃப்ரீசர்ல வைக்கணும். இந்த கழுவுறது செட் ஆகாது, நம்மளும் போய் கழுவணும். நீ வேற. ஆமா, ஒழுவோம். டப்பா டப்பா.
என்ன வேலை என்ன வேலை பண்ணீங்க?
எது? நானா? நீதிபதி.
நீதிபதி.
கனவால வந்து தோல்லாம் எடுக்க வேணாமா?
அது தோல் இப்ப உயிராக இருக்கு.
போய் அலசிட்டு சமைக்கும் போது எடுத்துக்கலாம்.
இங்க பாரு, தலையோட முழுசா வைக்கணும்.
என்னது?
இந்த மீனை. இதை முழுசா.
ஆமா ஆமா, முழுசா வச்சிருங்க அதை.
தானே கட்டுங்க.
இது வந்து கடைசி மீன் தானே இது, முழுசா வச்சிருங்க. கோடு கீடு ஒண்ணும் போட வேணாம். வந்து ரெக்கையெல்லாம் வெட்டிட்டு அப்படியே முழுசா வச்சிருங்க.
எடுக்க முடியாது. அலசி சமைக்கும் போது எடுத்துக்கலாம் நீங்க.
இன்னைக்கே
சமைக்கும் போது எடுத்துக்கணும்.
அது அப்படியே ஊறி நல்லா வந்துடும்.
எடுக்க முடியாது.
கடல் விரால்ல சதை இருக்கா பாருங்க.
பாக்கலாம்.
நல்லா நல்லா இருந்தது.
கடகரா, விரால் கிடையாது.
கடை வெறாவா?
கடகரா மீன்.
சும்மா
கடகராம
எனக்கு சும்மா 100 ரூபான்னு போட்டாங்க அவங்க. இது இந்த நெத்திலி அந்த வஞ்சரம் எல்லாம் சேர்த்து 250 ரூபாய்க்கு போட்டாங்க. என்ன டப்பா வந்துச்சா? ஐ டப்பா வந்துருச்சு, டப்பா வாழா. இந்த வேஸ்ட் எல்லாம் ஒரு கவர்ல போட்டு கொடுத்துருங்க. இதோ வந்துச்சு பாருங்க டப்பா. மீன் அமிலத்துக்கு ஃப்ரீயா காசா?
காசு தான் அவங்க கொடுத்து வாங்கிட்டு வாங்க. 10 ரூபா கொடுத்துருக்காங்க.
அப்படியா? எவ்வளோ?
100 ரூபாய்.
100 ரூபாயா? சும்மாவா காசா? அந்த கவர் வேஸ்ட் இருக்குல்ல இதுல
சரி, நான் தானே அள்ளி வச்சுக்கிறேன் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு.
அதுல போட்டுருங்க, அவ்வளவுதான்.
சரி,
அது ஒண்ணு ஒண்ணா அது உள்ள போறது கஷ்டமா இருக்கும். அதில் போட்டு
சனை இருக்கா?
இல்லம்மா, வெறும் அது எதைய துணி
சனை சாப்பிடுற மாதிரி மீனே இந்த முரசலோடையில கிடைக்க மாட்டேது. பெரிய பெரிய சனை
அது ஒரு டைம்ல வந்து சனை பிடிக்கும்.
இல்லையே.
அது
நாங்க வருஷம் முழுக்க இங்க வரோமே, இங்க சனை மீன் எல்லாம் கிடைக்க மாட்டேதா?
அந்த மீன் கடல் தான் போகுது. எதைய துணி தூக்காது எதை வச்சு ஏ தம்பி தண்ணி போய் மொண்டு கழுவு எங்க மொண்டு தண்ணி
அதை கொட்டுறாங்க பாருங்க. வாழ்க்கைய ரசிக்கணும்னா உட்கார்ந்து இந்த மாதிரி பொறுமையா மீன் அமிலத்துக்கு தனியா, வரப்போற வாரத்துக்கு வறுத்து சாப்பிடுறதுக்கு தனியா, ஃபிஷ் பகாடா போடுறதுக்கு தனியா. இந்த வவ்வாலெல்லாம் ஃபிஷ் ஃபிங்கர் போடலாம். அப்படியே போன்லெஸ்ஸா எடுத்து அப்படியே கட் பண்ணனா வந்துடும். 4 5 போட்டோம்னா ஃபிஷ் ஃபிங்கர் போட்டுடலாம். வவ்வால் இல்லையா? ஏன் நல்லா இருக்காது? வெள்ளை சதம் இருக்க எல்லா மீனுமே நல்லா இருக்கும் சூப்பரா. வஞ்சரத்துலயும் சூப்பரா இருக்கும். ஃப்ரெஷ் மீன் உனக்கு என்ன ஸ்மெல் வரப்போகுது?
இவங்க முழுசா போட்டு
இதோ இருக்கே முழுசு முழுசு முழுசு. அத வறுத்து சாப்பிடுறது.
என்னன்னா வெட்டிக்கலாம்.
ஐயோ டப்பா இங்க பேர் இதுல ஒரே தண்ணியில எல்லாம் ஒரே போட்டுட்டு வாங்கிட்டா. வெட்டிட்டா எதுவுமே பண்ண முடியாது. அது சும்மா ஒரு 5 பீஸ் தான் இருக்கு இந்த கடல் விரல். இதுல தலை போட்டீங்களா? ஓஹோ, இதை போய் இப்ப கழுவி ஸ்டோர் பண்றதுதான் பெரிய வேலையா இருக்கும் போல இருக்கு.
யார் சத்தனம் வைக்க போறா? மூணு
நம்ம தளபதி இருக்காருல்ல, அவர் சாப்பிடுவாரு. இப்பெல்லாம் ரொம்ப கத்துக்கிட்டாச்சு தெரியுமா? சின்ன காணாக்கத்த மீன் அதையே உயிர் விட்டு சாப்பிட்டாது. டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு. என்னோட பையன்
பண்ணலாம்.
சும்மா 10-11 வயசு தான். குட்டி மீனே டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்குன்னு.
அது பார்த்தா ரொம்ப நல்லதுதான்.
ரெண்டு
அதை
முள்ளெல்லாம் தனியா எடுத்து வச்சு ரெண்டு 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 பசங்க, பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு.
மேடம், ரெண்டு புள்ளியா மூணு புள்ளியா ரெண்டா போதும் போதும். பரவாயில்ல பரவாயில்ல.
வந்து போறதா
உள்ள.
உள்ள உட்கார்ந்து இருக்கிறது பையன்.
அதான் உன் பிள்ளை தானே.
ஆமா ஆமா.
நல்லா சாப்பிடும் நல்லா. அந்த குட்டின்னு எல்லாம் ரொம்ப அருமையா சின்ன பிள்ளை சாப்பிடும். சாப்பிட்றது
மைதா மாவு இருக்குல்ல, அத மிளகாத்தூளோட கலந்துடுறது.
மைதா மாவு கடலை மாவு கலக்கணும்.
கலந்து மீனை பட்டு எண்ணெய் போடுறது.
மொறு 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 மொறுன்னு இருக்கு.
கடலை மாவு தான் நம்ம போடணும்.
கடலை மாவு போட்டுடலாமா? சரி சரி.
கடலை மாவு போட்டு பாரு. மைதா மாவோட கடலை மாவு போட்டால் மறுமணம் வரும். மைதா மாவு வந்து சப்புன்னு இருக்கும்.
கடல மாவு போடாங்க.
அத கடலை மாவு அரிசி மாவு போட்டுடலாம், விட்டுருங்க.
கடலை மாவு போடு, அதான் போடணும்.
அதை போடுவோம், அது ஆரோக்கியமானது. அதை போட்டு செஞ்சு சாப்பிட வேண்டியதா.
அதுதான் கடலை மாவு தான் போடணும். நாங்கள் கோழி கறிக்கெல்லாம் அதான் போடுங்க. கோழி கறியா இந்த வச்சு வெள்ளை அதுதான் கடலை மாவு தான்.
இது என்ன மீன் வாங்கிட்டு போற வண்டியா? ஏங்க அதை கிளீன் பண்ணிட்டீங்களா?
பண்ணி அது வழவான்னு உரிக்கலாம்.
3 6 30.
இல்ல, ரொம்ப லேட் பண்ணாங்க அவங்க.
அது வழவான்னு உரிக்கலாம். இந்த இறால் ஐஸ்ல இந்த இறாலு
தேடி தேடி வியாபாரம் பண்றது பாரு. ஊர்ச்சாச்சா
பாப்பா ஊற்றி நமக்கு
எடை போட்டுடலாமா? 1 கிலோ இருக்கானே.
அது எப்படி இந்த தோல்
சொரக்கால போட்டு சாப்பிடணும் எனக்கு இப்போ.
அது யாரா ருசி உயிர் நாள்.
நான் வந்து தரேன் தரேன், இதை முடிக்க தரேன். கார்ல இருக்கு பர்ஸ். வந்து
ஒரு பிளேட் 50 ரூபா.
அது இறால் சின்ன இறால்.
30 ரூபா கேட்டேன், 30 ரூபா கேட்டீங்க உரிக்க.
எனக்கு நான் வாங்கிக்க போறது இல்ல.
எனக்கு நான் 20 ரூபா தான் நான் வாங்குறேன்.
ஆமா ஆமா, இருங்க, 30 ரூபா தரேன் இருங்க.
சின்ன இறா.
அந்த கடல்ல இல்ல, கடல்ல அப்புறம் போகிற
கடல்ல குட்டி போட்டு அதை வளர விட்டா தானே. அதுக்கு முன்னாடியே போய் போய் சின்ன சின்னதெல்லாம் புடிச்சிட்டு வந்துட்டான்.
கடல்ல 500 ரூபா 400 ரூபா தான் இருக்கும். இந்த மாதிரி இறால் 300 ரூபா இருக்கும்.
நல்லா சூப்பரா வராது.
அது இப்ப கடல்ல
அதோட வளர்ப்பு ஏறாவை கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது ரொம்ப மாசமா இருக்கும். அது சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்குது. அது இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அதை சாப்பிடுறதுக்கு எனக்கு சவுக்கு சவுக்குன்னு இருக்குது. அது.
என்ன குடல் எடுக்க முடியல, என்ன இல்லை, கொஞ்சம் வாரத்து குடல் இருக்கா கொஞ்சோண்டு.
அத குறுக்காருங்க, இங்க பாருங்களேன்.
குடல் இங்க இருக்கு.
அதான் இப்படி வெட்டுங்க, இப்படி வெட்டிட்டு எடுங்க. அப்படி வெட்டிட்டு நடுவுல இருக்கிறத எடுத்துட்டீங்கன்னா, கத்திரிக்கோல் இருந்தா வெட்டலாம். இப்ப எடுங்க, இன்னும் கூட வெட்டிக்கங்க குறுக்க. கைய கிய இது கிழிச்சிட போகுது.
அது கொஞ்சம் நல்லா தானே இருக்கும் அந்த குடல் இருக்குங்க, இன்னும் உள்ள எல்லாம் இருக்காது.
அப்படியா?
இந்த இதோட தான் இருக்கும்.
அவ்வளவுதான், இது கிளீட்டா முடிஞ்சு போகுது. அப்படிதான் எடுக்கணும். 10 ரூபாய்க்கு எத்தனை சமோசா கொடுக்குறீங்க?
நாலுமா.
நீங்க முழுக்கத்துறை வருவீங்கல்ல?
இன்னும் 10 ரூபாய்க்கு கொடுங்க.
முழுக்கத்துறைக்கு தானே வருவீங்க?
ஆமா, நீங்க இங்க வந்தீங்களா?
உங்ககிட்ட நாங்க வாங்கியிருக்கோமே.
இங்கதான் ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை அங்கே வீட்டுக்கு ஒரு பெரிய சம்சா அங்க வர முடியல.
எந்தெந்த ஊருக்குலாம் போவீங்க?
அதான் இங்க கொஞ்சம் ஒரு 100 ரூபாய் சம்சா இருந்தாக்கா அப்படி திரும்பிடுவேன். எந்த திரும்பி திரும்பிடுவேன்.
திரும்பிடுவீங்க. இங்க விக்கலன்னா இப்படியே போயிட வேண்டியதான்.
இப்படியே
ஓ, பணந்துட்டு.
நாடா தெரிஞ்சாங்களே பக்கத்து.
உங்க பேர் என்ன?
இன்னும் 10 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
என் பேர் சொன்னாக்கா உனக்கு வருமா?
சொல்லுங்க, பேர் என்ன?
என் பேர் முகமது அபி.
ஓ, முகமது அபி. ஓ, முஸ்லீம் பாட்டியா நீங்க?
அவங்க தான் அவங்க.
சரி சரி. ஓ, இன்னொரு 10 ரூபாய்க்கா? ஏன்? சரி போங்க.
இங்கே விட்டு போயிட்டேன் ஞாயிற்றுக்கிழமைல அங்க வரல, மழை வந்து கொஞ்சமா
இந்த பாட்டியை நம்பி வாங்குது, ஏற்கனவே ஏமாந்து போன ஞாபகம் இல்லையா?
சூடு ஆறு.
தலையை கிள்ளிட்டு அதுல லைட்டா செதில் இருக்கும் போல இருக்கு. அவ்வளவுதான், எல்லாத்தையும் போட்டணும்.
ஏன் அந்த வீட்டுல ஆள் சுட்டு கொடுப்பாங்க.
அந்த கனவா கப்ல ஒண்ணு இருக்கு பாருங்க.
கனவா?
கனவாவை ஒரு கப்ல பல்லு போட்டு வச்சிருக்காரு பாருங்க.
அது கொடுத்தா
அதையும் கொட்டிடுங்க.
மையா போடுங்க.
அப்படியா?
இது வெறும் மை கண்ணு கருன்னு ஆயிடும்.
சரி சரி, வேணாம் வேணாம் கொடுங்க.
இப்போ ரொம்ப கருப்பாயிடும். இது மை இருக்குல்ல நிறையா, அது கருப்பாயிடும்.
இங்க நல்லா காத்தடிக்குது பாருங்க, சுத்தி செம்மையா அடிக்குது. அதனால சின்ன சின்ன போட்லாம் போகாது, பெரிய பெரிய போட்டு தான் போகும். பாட்டி வந்து நெத்திலி மீனை கடைசியா க்ளீன் பண்றாங்க. நம்மள சேர் போட்டு உட்கார வச்சுட்டு நெத்திலி மீனை வந்து செதில் இருக்கு அதுல, அதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு தலைய வாழெல்லாம் கிளி கிளி போடுறாங்க. நெத்திலி மீனை போன்லெஸ்ஸா எடுத்து நம்ம 65 செஞ்சு சாப்பிடலாம் சூப்பரா. இல்லைன்னா பகோடா போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வந்து கிளீனிங் vlog நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோல உங்களை நான் பாக்குறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.